தமிழ்நாட்டில் நூற்றாண்டு கண்ட நகராட்சியாக விளங்கிய புதுக்கோட்டை நகராட்சி கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் அக்டோபர் 9ஆம் தேதி முதல் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்படுகிறது. முதல் மேயராக திலகவதி பதவியேற்க இருக்கிறார். சமஸ்தானம் முதல் மாநகராட்சி வரை புதுக்கோட்டை மாவட்டம் குறித்து ஒரு பார்வை. தமிழ்நாட்டில் புதுக்கோட்டைக்கு என்று தனி பெருமை உண்டு. ஆம், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் புதுக்கோட்டை சமஸ்தானமாக விளங்கியது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் திகழும் பழமையான கட்டிடங்கள் தொண்டைமான் மன்னர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டவை. இன்றளவும் அந்த கட்டிடங்கள் தனித்துவம் வாய்ந்ததாக திகழ்கின்றன. ஏன் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மன்னரின் அரண்மனையில்தான் இயங்கி வருகிறது என்பதில் இருந்தே இதன் தனித்துவத்தை உணர முடியும். பல ஏக்கர் பரப்பளவு கொண்ட அரண்மனையின் கட்டட தோற்றம் புதுக்கோட்டை சமஸ்தானத்தின் ஒரு அடையாளமாகவும் திகழ்கிறது. நாடு சுதந்திரம் அடைந்த பின் 1948ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 3ஆம் தேதி புதுக்கோட்டை சமஸ்தானம் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. தொண்டைமான் மன்னர்களின் 9வது மன்னரான ராஜா ராஜகோபால தொண்டைமான் அப்போது சமஸ்தானத்தை ஆட்சி செய்து வந்த நிலையில் மக்கள் விருப்பப்படி அவர் இந்தியாவுடன் புதுக்கோட்டை சமஸ்தானத்தை இணைத்தார். அப்போது சமஸ்தானத்தில் இருந்த கஜானாவோடு ஒப்பந்தத்தில் தான் கையெழுத்திட்ட தங்க பேனாவையும் அரசிடம் ஒப்படைத்தார் அவர். முன்னதாக புதுக்கோட்டை சமஸ்தானமாக விளங்கிய காலத்திலேயே 1912ஆம் ஆண்டு அப்போதைய மன்னர் மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் ஆட்சி காலத்தில்தான் புதுக்கோட்டை நகராட்சி உருவாக்கப்பட்டது. நகராட்சி நிர்வாகத்தை மன்னரின் பிரதிநிதிகள் 4 பேரும் பொதுமக்கள் பிரதிநிதிகள் 4 பேரும் நிர்வகித்து வந்தனர். அதன் பின்னர் 1924ஆம் ஆண்டு 12 பேராகவும், 1930ஆம் ஆண்டு 16 பேராகவும், 1936ஆம் ஆண்டு 18 பேராகவும் இருந்துள்ளனர். நாடு சுதந்திரம் பெற்ற பின்பு நகராட்சி நிர்வாகத்திற்கு மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்யும் முறை அமலுக்கு வந்தது. சமஸ்தானத்தில் இருந்த ஒரே நகராட்சி அமைப்பு என்பது மட்டுமல்லாமல் நூற்றாண்டுகளை கடந்தது என்ற பெருமையும் புதுக்கோட்டை நகராட்சிக்கு உண்டு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த புதுக்கோட்டை நகராட்சி தற்போது மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருப்பது பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.
நகராட்சியாக இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து கிடைக்கின்ற நிதி, அதாவது நகராட்சியுடைய வருமானம் குறைவான அளவில் இருக்கும். மாநகராட்சி ஆகிறப்ப அதனுடைய வருமானம் பெருகும். அந்த வருமானம் வந்து மக்களுடைய வரிப்பணம் தான் இருந்தாலும் அது திரும்ப மக்களுக்கே சாலைகளாகவும் பள்ளி கட்டடங்களாகவும் இன்னும் பிற மக்களுக்கான அத்தியாவசிய தேவைகளாகவும் திரும்ப வரும். அப்போ அது வந்து மக்களுக்கு ஒரு வளர்ச்சியாக தான் நான் பார்க்குறேன்.
புதுக்கோட்டையோட நகர்ப்புறத்தில் இருக்கிற கட்டிடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே பழமை வாய்ந்த கட்டிடங்களாக இருக்கும். அந்த கட்டிடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க பில்டிங்கெல்லாம் இருக்குது. கலெக்டர் ஆஃபீஸாக இருக்கட்டும், பழைய நகராட்சி பில்டிங்காக இருக்கட்டும், இங்கே ராஜாஸ் காலேஜாக இருக்கட்டும், கோர்ட்டு வளாகமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா பழமை மிக்கமான ஒரு பில்டிங். அந்த பழமை மிக்க ஒரு நகராட்சியில் ஒரு மாநகராட்சி முதல் மேயர் என்பதில் அம்மையார்களுக்கு மிக்க மகிழ்ச்சியான ஒரு வாழ்த்து செய்தியை இந்த தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுக்கோட்டை நகராட்சியில் தற்போது 42 வார்டுகள் உள்ளன. ஏற்கனவே நகராட்சி 21.95 சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் மக்கள் தொகை 1,73,144ஆகவும் ஆண்டு வருமானம் 61.38 கோடியாகவும் உள்ளது. தற்போது மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் புதுக்கோட்டையை சுற்றியுள்ள திருக்கட்டளை, திருமலை ராயசமுத்திரம், கவிநாடு கிழக்கு, கவிநாடு மேற்கு, தேக்காட்டூர், 9A Nathampannai, 9B Nathampannai, Vellanur, Thiruvengai Vasal, Vagavasal, Mullur ஆகிய கிராம ஊராட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மொத்த மக்கள் தொகை 2,25,600 உயரும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. பரப்பளவும் 121.26 சதுர கிலோமீட்டராக அதிகரிக்கும். ஆண்டு வருவாயாக 64.21 கோடி கிடைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாநகராட்சியாக தரம் உயர்வதன் மூலம் புதுக்கோட்டையில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. மேலும் மத்திய அரசின் திட்டங்கள், நிதிகள் அதிகம் கிடைக்கப்படும். மேலும் சாலை வசதி, குடிநீர் வசதி மேம்படுத்தப்படும். வேலைவாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய தொழில் நிறுவனங்கள் வரக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. இது மாவட்ட மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் நகராட்சியுடன் இணைக்கப்பட்ட 11 ஊராட்சிகளை சேர்ந்த மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாநகராட்சியானால் தங்கள் பகுதியில் வீட்டு வரி, குடிநீர் வரி இனங்கள் உயரும், 100 நாள் வேலை திட்டம் பறிபோகும், தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று கூறி சாலை மறியல், உண்ணாவிரதம், கடையடைப்பு, மக்களவை தேர்தல் புறக்கணிப்பு உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவராக விளங்கிய திருமதி முத்துலட்சுமி ரெட்டியை தந்த புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு பெண் ஒருவரே முதலில் மேயராக பொறுப்பேற்க உள்ளார் என்பது கூடுதல் சிறப்பு. ஆம், நகராட்சி தலைவராக இருக்கும் திமுகவை சேர்ந்த திலகவதி தற்போது புதுக்கோட்டை மாநகராட்சி மேயராக பொறுப்பேற்கிறார்.
Kumudam News 24/7 செய்திகளுக்காக புதுக்கோட்டையில் இருந்து செய்தியாளர் சாமிநாதன் மாரிமுத்து.